அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட விசேஷ தன்மைகள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் ஒருங்கிணைந்த பொருட்களை தரும் சொற்களுடன் அனுப்பப்பட்டுள்ளேன். எதிரிகளுடைய உள்ளத்தில் என்னை பற்றிய மதிப்பு கலந்த அச்சம் விதைக்கப்பட்டு எனக்கு உதவப்பட்டுள்ளது. ஒரு முறை நான் உறங்கிக் கொண்டிருக்கையில் பூமியின் கருவூலங்களுடைய சாவிகள் கொண்டு வரப்பட்டு என் கையில் வைக்கப்பட்டன. இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே 2977 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதர் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்திற்கு வந்து எனக்கு ஏதாவது உபதேசம் செய்யுங்கள் என்று கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் கோபப்படாதீர்கள் என்று அறிவுறுத்தினார்கள். அந்த மனிதனின் தனிப்பட்ட வாழ்க்கையை எந்த உபதேசம் சீர்படுத்துமோ அப்படிப்பட்ட உபதேசத்தை குறைந்த வார்த்தையை கொண்டு சுருக்கமாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி அறிவுறுத்தினார்கள். அதன் பிறகு அந்த மனிதர் கோபப்படுவதை முற்றிலுமாக விட்டுவிட்டார் என்பது வரலாறு. இது தனி நபருக்கு சொன்னது என்றால் இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த விஷயங்களை நாம் ஆராய கடமைப்பட்டிருக்கிறோம். பொதுவாக விசுவாசிகளுக்கு இந்த உலக வாழ்க்கை ஒரு சிறைச்சாலை போன்றது என்றார்கள். இந்த வார்த்தை அதிக பொருள் கொண்டது. இந்த உலகம் ஒரு வகையான சிறைச்சாலையை போன்றது. இந்த உலகம் விசுவாசிகளுக்கு நினைத்தபடியெல்லாம் வாழ்வதற்கான இடமல்ல. ஒரு வகையான சிறைச்சாலையை போன்ற கட்டுப்பாடான வாழ்க்கையைத்தான் ஒரு விசுவாசி தன்னுடைய வாழ்க்கையாக கொண்டிருக்க வேண்டும். இப்படிப்பட்ட விரிந்த கருத்துக்களை, அர்த்தங்களை கொண்ட விசேஷங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக சொல்லி தந்திருக்கிறார்கள். நான் பயத்தை கொண்டு உதவி செய்யப்பட்டிருக்கிறேன் என்று குறிப்பிட்டார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பின்னால் குறை கூறுபவர்கள் அல்லாஹுடைய தூதருக்கு முன்னால் வந்தால் பயந்து போய்விடுவார்கள். அப்படிப்பட்ட மாண்பை அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கியிருந்தார்.
மிக பெரும் எதிரியாக இருந்தாலும் சரி, மாறுபட்ட கருத்துடையவராக இருந்தாலும் சரி, அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முன்னால் வந்தால் ஒரு விதமான பயம் அவர்களுடைய உள்ளங்களில் ஏற்பட்டுவிடும். ஒரு மாத தொலை தூரத்திற்கு நான் பயத்தால் உதவி செய்யப்பட்டுள்ளேன் என்று குறிப்பிட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய இரட்சகனின் புறத்தில் இருந்து இது எனக்கு அருளப்பட்டுள்ளது என்றும் குறிப்பிட்டார்கள். யுத்த களத்தில், தற்காப்பு யுத்த களத்தில் எதிரிகள் விட்டு சென்ற பொருளை அல்லாஹ் எனக்கு ஆகுமாக்கி வைத்துள்ளான். முன் சென்ற காலத்தில் தற்காப்பு யுத்த களத்தில் எதிரிகள் விட்டு சென்ற பொருட்களை தீயிலிட்டு கொளுத்திவிட வேண்டும் என்ற ஒரு நிலை இருந்தது. அதேபோன்று இந்த பூமி முழுவதையும் சுத்தமானதாக, தொழுவதற்கு ஏற்ற இடமாக அல்லாஹ் ஆக்கி தந்திருக்கிறான். கடந்த காலங்களிலேயெல்லாம் தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் அவர்களுடைய பள்ளிவாசலுக்குத்தான் செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு நிலை. ஆனால் தொழுகையினுடைய நேரம் வந்துவிட்டது என்று சொன்னால் எனக்கும் என் சமுதாயத்தவர்களுக்கும் எந்த இடத்திலே தொழுகைக்குண்டான நேரத்தை அவர்கள் அறிந்து கொண்டார்களோ அங்கேயே அவர்கள் தொழுது கொள்ளலாம் என்கின்ற அனுமதியும் அவர்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. உலகத்தில் எந்த பகுதியாக இருந்தாலும் சரி, அங்கே அசுத்தம் இல்லை என்று உறுதியாக தெரிந்தால் தாராளமாக அங்கே தொழுது கொள்ளலாம். முன் சென்ற காலத்தில் அப்படி இல்லை. குறிப்பிட்ட இடத்திற்கு சென்றுதான் வணக்க வழிபாடுகள் நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற ஒரு நிலை இருந்தது என்பதையும் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹுவால் வழங்கப்பட்ட அந்த விசேஷ தன்மைகளை புரிந்து கொள்கின்ற நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.